J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்கள் ச- சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்து எடுத்துக்கிட்டது சம்மரில் என்ன என்ன பண்ணணும், ஸ்கின்ல என்னென்ன ப்ராப்ளம் வருங்கிறத ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏற்கனவே பேசியிருக்கேன். இருந்தாலும் சின்னதாக டச் பண்ணிவிட்டு சம்மரில் இருக்கல நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து பராமரிச்சுக்கோங்கன்னு சொல்கிறது தான். மெயினாக வந்து ஸ்கின்னுக்கு வந்து அடிக்யூட் ஹைட்ரேஷன் வேணுங்க, தண்ணி வேணும். ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஐந்து லிட்டரு. நல்லாவே இப்போ சம்மர் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டெம்பரேச்சர் தாண்டி தான் போகுது, ஹண்ட்ரட் டிகிரி எஃப் தாண்டி. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணி இப்போ வந்து இந்த இது வந்து நூற்றி நாற்பது எம்எல் கொள்ளுது, அந்த மாதிரி ரஃப்பாக வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கிற மாதிரி நம்ம ரொட்டீனாக வந்து யூஸ் பண்ணுற டம்ளர்ஸ் வந்து இரநூறு எம்எல் பிடிக்குங்க. அந்த மாதிரி வந்து ஒரு லிட்டருக்கு அப்போ அஞ்சு டம்ளரு, அப்போ நாலு லிட்டருக்கு எவ்வளோ வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காலையில் ஆறு மணிக்கு எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்க பத்து மணிக்கு போகிற வரலும் நாலு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் இல்லை ஒரு லிட்டர் பாட்டிலில் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாலு தடவை இது பண்ணி குடிக்கிற மாதிரி. இதில் வந்து நீங்கள் சாப்பிட்ற இளநீ சேர்த்துக்கலாம், பழச்சாறு ஜூஸ் எல்லாம் சேர்த்துக்கிடலாம். ப்ளஸ் வேறு ஏதாவது நீங்கள் லிக்விடாக இது பண்ணீங்கன்னா கரும்பு சாறு அந்த மாதிரி எது இருந்தாலும் லிக்விட் ஃபார்மில் சேர்த்தீங்கன்னா அதை பூராமே அதில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். வெறும் தண்ணி மட்டும்தான் கணக்குன்னு கிடையாது. மெயினாக வந்து பழச்சாறும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நேரங்களில் இளநீர், பதநீர், நுங்கு இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக அதெல்லாம் வந்து உணவில் நல்லா சேர்த்துக்கோங்க. உங்கள் ஸ்கின்னுக்கும் சரி, உங்களோட ஸ்டமக்குக்கும் சரி ரொம்பவே நல்லா இதாக இருக்கும். முடிந்த அளவு காரம் நிறைந்த நான்வெஜ்ஜியை வந்து நைட்டு சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அப்படியே சாப்பிடணும்னு நினச்சா மதியம் சாப்பிட்டதோட விட்டுடுங்க. நைட்டுக்கு வச்சு சாப்பிட்ற பழக்கம் வேண்டாம். அதுவும் இந்த சம்மருக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப இந்த காரம் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடுவீங்க இல்லையா, முடிந்த அளவு குறைத்து கொள்ளுங்கள் அல்லது தவிர்த்து விடுங்கள். அதுக்கப்புறம் வந்து பழங்கள், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு. இப்போ என்ன சீசனு? இப்போ வந்து ஆரஞ்சு, ஆப்பிள், கிரேப்பு எல்லாமே வருது. சப்போட்டா வர்ற எல்லா பழங்களுமே வந்து கண்டிப்பாக நல்லா சாப்பிடலாம். அப்புறம் வந்து இளநீர், பதநீர் தான் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து பதநீர், நுங்கு வந்து இந்த சீசனில் ரொம்ப நல்லா கிடைக்கும். கிடைக்கிறத வந்து ஆனால் விலை தான் யானை விலை சொல்கிறாங்க. பட் இருந்தாலுமே நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் வாங்கி நீர் மோருங்க. நீங்கள் வீட்டில் வந்து மோர் வந்து தயாரிச்சுக்கோங்க. அதை நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா ஸ்கிம்மரில் போட்டு மிக்சியில் அடித்து இது பண்ணாலும் சரி, எப்படினாலும் வந்து மோர், அந்த மோரில் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இஞ்சி வந்து ரொம்ப குறைவான அளவு சின்னதாக நரிஞ்சு போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாம் போட்டு காலையில பண்ணி வச்சுட்டு போயிடுங்க. வந்து மதியம் தீனி உப்பை மட்டும் கலந்து குடிங்க. அந்த வெயிலுக்கு அலைஞ்சிட்டு வந்ததுக்கு ஒரு சுகத்துக்கு சுகமும் ஆச்சு, வயிறுக்கு இதமாவும் இருக்கும். இதை நீங்க கண்டிப்பா பண்ணுங்கங்க. ஸ்கின்ல வந்து ப்ராப்ளமே நிறைய வரவே வராது. கண்டிப்பா வந்து இந்த மாதிரி உணவுல வந்து கொஞ்சம் லிக்விட் ஐட்டங்கள் நிறைய சாப்பிடுங்க. கொஞ்சம் ஸ்பைசி ஐட்டங்களை குறைச்சிக்கோங்க. ஈஸியாக ஜீரண மாதிரி ஐட்டங்கள் நல்லா சாப்பிடுங்க. மெயினாக பழத்துக்கு வந்து நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. சுகர் பேஷண்ட் வந்து சிறுதானியத்துக்கு போய்க்கோங்க. சிறுதானியத்தில் செய்த ஒரு ஸ்நாக்ஸு அந்த மாதிரி இதை வந்து நல்லா சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் வந்து வெளியில் வந்து பதினொன்று டு மூணு மணி வெயில் வந்து ரொம்ப போகாதீங்க. கண்டிப்பாக தண்ணி ஆகாரம் குடிங்க. தர்பீஸு, இப்போ தர்பீஸில் என்னமோ எல்லாம் கலக்கிறாங்க கலக்கிறாங்க டை அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை, எது உண்மையான பழம், எது நல்ல பழம்ன்றது தெரியல. நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கோங்க, அது உங்களோட சாய்ஸ், சரியா? ஆனால் அது நல்லது. அது வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காயெல்லாம் வந்து சுத்தமாக கழுவிட்டு அப்படியே உப்பு மிளகா அப்படின்னு நான் நிறையா பதிவில் பதிவு பண்ணியிருக்கேங்க. வெள்ளரி, தக்காளி, பப்பாளி இந்த மூணுமே வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஐடியல். எவ்வளோ நாள் சாப்பிடலாம், எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி சொல்லுவேன். இது வந்து நிச்சயம் வந்து வெயிட்டும் ரொம்ப போடவே போடாதுங்க. இந்த மூணை நீங்கள் நிறைய சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து வெயிட் கெயின்லாம் வருமோன்னு ஒரு பயமே இருக்க வேண்டாம். கண்டிப்பாக பயப்படவே வேண்டாம். அதனால தாராளமாக இதெல்லாம் வந்து நல்லா உணவுல சேர்த்துக்கிடலாம். தண்ணி நிறைய குடிக்கணும். பதினொன்று டு மூணு மணி வெயில் அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பாக முடிந்த அளவு லூஸ் ஃபிட்டிங் காட்டன் ட்ரெஸ், நல்லா கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இல்லாத காட்டன் ட்ரெஸ், பியூர் காட்டன். ஒரு ரெண்டு மாதம் அங்கே கரெக்டாக அறுபது நாள். இப்போ வந்து பங்குனி ஆரம்பிச்சாச்சு, பங்குனி சித்திரை வைகாசி ஆரம்பிச்சா கொஞ்சம் காற்று காலம் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரெண்டு மாதம் அதே மாதிரி பிள்ளைங்க வந்து விளையாண்டுட்டு வந்தால் வந்த உடனே மேலே வந்து வெறும் தண்ணியிலே கழுவலாங்க. நீங்கள் வெந்நியே வச்சு கழுவ வேண்டாம், வெறும் தண்ணியிலே நல்லா சுத்தமாக கழுவி விடுங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த வேர்வை அதிகமாகறனால வேர்வை, ஊறல், இன்கேஸ் அப்படியே மைக்ரோ அபரேஷன், ஸ்கின்ல இருக்க ஃப்ளோரா பூரா உள்ளே போயிடும். ஸோ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இந்த இம்பர்டேக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, பொத்து வெடிக்கிறதுன்னு சிறு குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப காமனாக வரும். பெண்களுக்கு வந்து மார்புக்கு கீழேயும் அந்த தொடை இடுக்குலையும் வரும். அதே மாதிரி அரௌண்ட் the பெரிய ஏனல் இல்லைன்னா வந்து ஜெனிட்டல் இதில் வந்து ரொம்பவே வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கரெக்டாக சின்னதுலேயே ஆரம்பத்திலேயே கொஞ்சம் கண்டுபிடிச்சி உடனடியாக வந்து வைத்தியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வரவிடாமல் தடுக்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் பேசியிருந்தேன். ரெண்டு குளியல் கரெக்டான இது பண்ணணும், ரொம்ப வேர்க்காமல் பார்த்துக்கிடணும். வேர்த்ததுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தடவை குளிச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. தண்ணி, ஆனால் தண்ணி வந்து பிரச்சனை வருமா என்னன்னு தெரியல, அது வேற இருக்குது. ஆனால் தண்ணி வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு தடவை குளியல் வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. சம்மர்லனாலும் பரவாயில்ல, எல்லா நாளுமே குளிங்க. கண்டிப்பாக சம்மரில் வந்து கட்டாயம் பண்ணுங்க. அடுத்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் ட்ரெஸ் இது பண்ணுங்க. பதினொன்று டு மூணு மணி வந்து இன்டோர் கேம்ஸு, மூணு மணிக்கு மேலே வெளியில் வந்து என்னன்னாலும் ஆடட்டும்னு விட்டுருங்க. இந்த மாதிரி விட்டிங்கனாலே ரொம்ப நல்லாகும். நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிச்சே ஆகணும். அது ஜூஸாக இருக்கலாம், இளநியாக இருக்கலாம், பதநீராக இருக்கலாம், நொங்கா இருக்கலாம், நீராகாரமாக இருக்கலாம், எதுனாலும் இருக்கலாம். But four to five litres. அது போக வந்து உங்களுக்கு தண்ணி நிறைய குடிச்சதுனால உங்களுக்கு சாதம் குறைவாயிடுதுன்னா பயப்படவே பயப்படாதீங்க. இதுலெல்லாம் ஓரளவு வந்து ஃப்ரூட் ஜூஸ்லாம் குடிச்சிங்கன்னா நல்ல கேலரி கிடைக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப பயப்படவே வேண்டாம். நமக்கு வந்து ரொம்ப நம்ம சத்து குறைஞ்சிருவோமோ சாப்பிடாம போயிருனால என்ன, சாப்பாடை வந்து கொஞ்சம் அளவு குறைச்சி சாப்பிட்றதுனால ஒன்றுமே கிடையாது. ஏன்னா சம்மரில் வந்து குறைச்சி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த டைஜஸ்டிவ் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்த மாதிரி ஆகும். அதனால வந்து நீங்கள் ஜூஸ் வந்து அஞ்சு லிட்டர் குடித்தாலுமே தப்பே கிடையாது. அதாவது ஜூஸ் மட்டும் இல்லை, தண்ணி ப்ளஸ் ஜூஸ் எல்லாம் சேர்த்து ஃபோர் டு ஃபைவ் லிட்டர்ஸ் சொன்னேன் இல்லையா? ஃபைவ் லிட்டர்ஸ் வந்து ஹை லிமிட்டு. அந்த மாதிரி ஹை லிமிட்டு அஞ்சு லிட்டர் குடித்தா எதுவும் ஆயிடுமோலாம் பயப்படவே வேண்டாம். யூரின் நல்லா போகும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால வந்து நல்லபடியாக இது பண்ணுங்க. வர்ற சம்மரில் வந்து அடுத்து வேர்க்குரு, வேர்த்த உடனே வந்துருங்க. அதுக்கு தான் அதுக்கு பேர் வேர்க்குரு. குட்டி குட்டிக்கா இருக்கும். மிலியாரியா ரூப்ரா, மிலியாரியா கிறிஸ்டலினா அப்படிங்கிற மாதிரி குடு ரெண்டு டைப்ஸ் உண்டு. சிம்பிளாக இருக்கும். இது வந்து வேற ஒன்றுமே கிடையாதுங்க. நல்லா குழந்தைய வந்து இன்னர் தவிர போட்டு வேற அப்படியே ஃப்ரீயாக விட்டுடுங்க. ஜட்டி மட்டும், இன்னர்னா ஜட்டி மட்டும் போட்டுட்டு அப்படியே நல்லா காத்தோட்டமாக விட்டாலே இது பாதி சரியாயிடும். அடுத்து சோப்பு, அப்புறம் வந்து பவுடரு. அது கீட்டகோனசோல் இல்லை மைக்கனசோல் கலந்த பவுடர், இதுவெல்லாம் மெடிக்கேட்டட் பவுடர் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நைஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுடரு. ஆனால் அந்த பவுடர் வந்து நல்லா ஸ்கின்னை வந்து ஃபேன் அடியில் உணர விட்ட பிறகு, ஸ்கின்னு நல்லா உணர்ந்துருக்கணுங்க. உணர்ந்த பிறகு அந்த பவுடர் போடுறதான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஈரத்தோட பவுடர் வந்து அப்ளை பண்ணிடாதீங்க. இதை மட்டும் பண்ணுனீங்கனாலே நல்ல ஒரு இதே ஆகிடும். மெயினாக வந்து அடுத்து வந்து அம்மை இதெல்லாம் வந்து வர வாய்ப்புகள் நிறையா உண்டு இந்த சம்மர் இதில். நான் இன்னைக்கு காலையில் பேப்பரில் பார்த்ததுலேயே வந்து ஒரு ஏரியாவில் வந்து ஒரே நாளில் நூற்றி பத்து பேருக்கு மம்ஸ் வந்திருக்கு. ரொம்ப நாள் கழித்து இந்த தடுப்பூசியெல்லாம் ஆரம்பித்த பிறகு அட் அ டைம் வந்து இவ்வளோ பேருக்கு வர்றது வந்து இதுதான் நான் இப்போதைக்கு பார்க்குறது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறனால கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அந்த சிக்கன் பாக்ஸ்லாம் வந்து வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முடிந்த அளவு அப்படிலாம் வந்ததுன்னா வந்தவங்க வீட்டுக்கு போகிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் வந்து ட்ராப்லெட்டு இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட்டுங்கிறனால ஒரு ஆளுக்கு வந்ததுன்னா அந்த தெருவே இதாகும். அதுக்கு தான் முன்ன காலத்தில் வந்து அந்த வேப்பிலை கட்டிட்டு இந்த வீட்டுக்குள்ளே யாரும் வராதிங்கன்றதை வந்து இன்டெரக்டாக வந்து டினோட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஒரு நபருக்கு பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த நபரை வந்து complete isolation for twenty one days வச்சிங்கனாலே நல்லா சரியாயிடும். அப்புறம் அந்த குழந்தைங்க அதை அவங்க பக்கத்தில் வந்து மெயினாக வந்து சிறு குழந்தைகள் போகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கேர் எடுத்தீங்கனாலே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஹெல்த்தி அண்ட் ஹேல் ஸ்கின்னோட நல்ல ஒரு ஹெல்த்தி லைஃபே நீங்கள் லீட் பண்ணலாம். தண்ணி ஆகாரம் குடிச்சிங்கனாலே பாதி சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து உணவு வந்து கொஞ்சம் லைட்டாக, அதுவும் நைட்டு ஃப்ரூ இதை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிக்கோங்கங்க. நைட்டு உணவில் வந்து ஸ்பைசி சேர்க்காதீங்க, டம்ப் பண்ணாதீங்க, என்வி ரொம்ப அடிக்காதீங்க. அப்படிலாம் பண்ணிங்கனாலே பாதி உடம்புக்கு வந்து பிரச்சனையே வராது. அது மட்டும் பண்ணிங்கனாலே போதும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து ஆவியில் வேக வச்ச இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை, அந்த மாதிரி புட்டு, அந்த மாதிரி இதுக்கு போயிட்டீங்கனாலே இன்னும் பாதி சரியாயிடும். தேங்காய் எல்லாம் வந்து உங்களுக்கு பால் எடுத்து குடிக்கலாம், ஆப்பம் சாப்பிட்லாம். அப்படி இல்லையா தேங்காய் வந்து வெறுமனே அந்த சில்லு எடுத்தே கூட சாப்பிட்லாம். வெறும் தேங்காய் வந்து எதுவுமே பண்ணாது. அது குழம்புல போட்டால் தான் வந்து பாதிப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் தேங்காயெல்லாம் நல்லாவே சேர்க்கலாம். அப்புறம் பொடி, பொடி எண்ணெய் வந்து முடிஞ்ச அளவு இந்த இட்லிக்கெலாம் நிறைய பேர் இட்லி தோசைக்கு வந்து பொடி எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சமையலை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த ஹாட் சம்மருக்கு வந்து அந்த பொடி யூஸ் பண்ணுறதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஒன்றும் கெடுதியெல்லாம் பண்ணாது. பட் அவாய்ட் பண்ணுறது இல்லை லிமிட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.